ஒரு தந்தை அவரது மகளிடம் இருபது பவுன்கள் நகையை கொடுத்து இவற்றிற்கு நான் ஏற்கனவே ஸகாத் கொடுத்து விட்டேன் என கூறுகின்றார். இவ்வாறு தந்தையிடமிருந்து அன்பளிப்பாக இருபது பவுன் நகைகளை பெற்ற அந்த மகளிடம் ஏற்கனவே பத்து பவுன் நகைகள் இருக்கின்றன. இவற்றிற்கு ஸகாத் வழங்க வேண்டுமா என்பதே அடுத்து தொடுக்கப்பட்டுள்ள கேள்வியாகும். தங்கத்திலே அதன் ஸகாத் வழங்க வேண்டிய அளவு பத்து பவுன்களுக்கு மேலாக இருக்கும் என்றால் அதற்கு ஸகாத் வழங்கப்பட வேண்டும். இவ்வாறு தங்கத்திலே ஸகாத் வழங்குவதற்கு மற்றொரு நிபந்தனை, அந்த பத்து பவுன்கள் அளவு ஒரு வருடம் தொடராக ஒரு வருடம் இருக்கும் என்றால் அப்போதுதான் ஸகாத் வழங்க வேண்டும். இங்கே ஒரு பெண் தன்னிடம் பத்து பவுன்கள் நகைகள் இருக்கின்றன, எனவே அவற்றிற்கு அந்த பெண் ஸகாத் வழங்க வேண்டும். அதே நேரத்தில் தனது தந்தையிடமிருந்து இப்போது கிடைத்துள்ள இருபது பவுன் நகைகள் இவை தொடர்ந்து அடுத்த வருடம் வரைக்கும் அந்த பெண்ணிடம் இருக்கும் என்றால், அதேபோன்று ஏற்கனவே தன்னிடமிருந்த பத்து பவுன்களும் இருக்கும் என்றால், எப்படியோ ஒட்டு மொத்தத்தில் அடுத்த வருடம் வருகின்ற போது பத்து பவுன்களுக்கு மேற்பட்ட அளவிலே, அது சேமிப்பிற்காக வைக்கின்ற நகைகளாக இருக்கலாம், பயன்படுத்துகின்ற நகைகளாக இருக்கலாம், ஒட்டு மொத்தமாக பத்து பவுன்களுக்கு மேலாக தங்கம் இருக்கும் என்றிருந்தால் கண்டிப்பாக அவற்றிற்கு ஸகாத் வழங்க வேண்டும். தந்தை அன்பளிப்பாக தந்த அந்த இருபது பவுன்களுக்கு அவர் ஏற்கனவே ஸகாத் செலுத்தி இருக்கின்றார். அதே தங்கம் இந்த பெண்ணிடம் வந்ததன் பிறகு ஒரு வருட காலம் அது இருக்கும் என்றிருந்தால் மீண்டும் அந்த தங்கத்திற்கு, அந்த நகைகளுக்கு ஸகாத் வழங்கப்பட வேண்டும். எனவே சுருக்கம் என்னவென்றால், ஆணோ பெண்ணோ ஒருவரிடம் தங்கம் இருக்கும் என்றிருந்தால் தங்கம் என்பது பணத்துடன் சேர்த்து கணிக்கப்பட வேண்டும். அதே போன்று கணவன் மனைவியாக இருந்தாலும் கணவனுடைய சொத்து தனியாகவும் மனைவியின் சொத்து தனியாகவும் கணக்கிடப்பட வேண்டும். இப்போது தங்கம் அல்லது தங்கத்துடன் சேர்த்து பணம் பத்து பவுன்களின் பெறுமதி அளவு இருக்கும் என்றிருந்தால் அல்லது அதற்கு அதிகமாக இருக்கும் என்றிருந்தால், அதே நேரத்தில் ஒரு வருட காலம் இவ்வாறு ஒருவரிடம் அது இருக்கும் என்றால் ஒவ்வொரு வருடமும் அதற்கு ஸகாத் வழங்க வேண்டும் என்பதே இஸ்லாமிய வழிகாட்டலாகும்.